புரோகித மறுப்பு, ஜாதி மறுப்பு, சடங்குகள் மறுப்பு என்று இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தியவர் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அருப்புக்கோட்டையில் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்த சுயமரியாதை திருமணத்துக்கு பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஆக்ட் இன் ரிட்ரோஸ்பெக்ஷன் அனைத்து சுயமரியாதை திருமணம், பெரியாரால் நடத்தப்பட்ட அனைத்து சுயமரியாதை திருமணத்துக்கும் சட்ட அங்கீகாரம் கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. இந்த சட்டத்தின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தமிழ்நாட்டை நிறைவேற்றிய சுய சுயமரியாதை திருமணத்தை பாராட்டி பெற்றோர்கள் அனுமதி தேவையில்லை, பொதுவெளியில் திருமணம் அமைக்கிறதுக்கான வழிமுறை தேவையில்லை, உகந்த சான்றிதழ் கொடுத்தால் திருமணம் பண்ண வேண்டும் என்று பல்வேறு சட்ட முன்னடவடிக்கைகள் கொடுத்த பின்பும் சில சார்பதிவாளர்கள் தங்களோட சமூக சூழலை அடிப்படையில் கொண்டு பல்வேறு இடர்பாடுகள் சுயமரியாதை திருமணம் நடத்துறதுக்கான தடைகள் ஏற்படுற சூழல் ஏற்படுகிறது. முக்கியமாக ஆணோ பெண்ணோ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தால் பல வகையான தடைகள் ஏற்படுறதுக்கான நிலை ஏற்படுது.